என்ன நீங்கள் கெஞ்சி கெஞ்சி கேட்ட மெஸ்ஸியா யார்? ஈசா நபி. இவங்க கேட்டது உலகத்தையே ஜெயிக்கக்கூடிய ஒரு மாவீரர் எங்களுக்கு அனுப்புன்ட்டு. அந்த மாவீரர் தான் ஈசா நபி. வந்தவரை டாட்டா காட்டி அனுப்பிச்சி விட்டாங்க. என்ன பிரச்சனைனா, அவரும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது தான் சொன்னார். முதல்ல கேரக்டரை சரி பண்ணுங்க, அதுக்கப்புறம் நிர்வாகம் உங்களுக்கு கொடுக்கப்படும். இவங்க என்ன சொன்னாங்க? முதல்ல நிர்வாகத்தை கொடுங்க, நாங்கள் கேரக்டரை சரி பண்ணுறோம். நீங்கள் கேரக்டரை சரி பண்ணுற லட்சணம் எங்களுக்கு தெரியுமில்ல. என்ன பண்ணீங்க நீங்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில்? எதுக்காக சுலைமான் இஸ்லாம் இந்த ஆட்சியே வேணான்ட்டு போனாங்க? மனுஷனையும் ஜின்களையும் கொண்டாந்து ஒரு ஆட்சி வச்சா நீங்கள் அவங்களுக்குள்ளே டையப் வச்சுக்கிட்டு ஜின்னு வீட்டுக்கு போகிறது. ஏய் மச்சான் வாழ என்ன அட்வென்ச்சராக இருக்கும்ல. ஏய் எங்கே இங்கே பண்ணி காட்டு, இங்கே பற்றியா ஸ்டிச், அது மேஜிக் ஸ்டிக், அது ஒன்று மேஜிக் ஸ்டிக் மாதிரி ஒன்று வச்சுருக்கா. அதனால தான் இன்னி வரைக்கும் வச்சுருக்கான்ல. இப்போ விளக்கு தேய்ச்சா பூதம் வரும், அதெல்லாம் நம்மளா சொல்கிறோம். அவன் ஹாலிவுட் தானே எடுக்கிறான் அலாவுதீனு. இந்த விளக்கு தேய்ச்சா பூதம் வர்றது, இந்த ஜின்னு வந்து அடிமணிக்கிறது, ஜின்னுங்கிறதே உதவி செய்கிறது. இப்போ ஸ்விக்கியோடைய ஆப்புடைய பேர் என்ன? ஜீனி. ஸ்விக்கியில் இப்போ ஒரு ஆப் இருக்குது, இங்கெல்லாம் கிடையாது, மெட்ராஸில் இருக்குது. கேட்டால் இவனுங்க என்ன பண்ணுங்க, நம்மளை ஜின் நம்மளை என்ன பண்ணுங்க, இவனுங்க வந்து மூட நம்பிக்கைக்காரங்க, கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் நம்புறாங்கன்னு. இப்போ நீங்கள் தான்டா நம்புறீங்க ஜீனின்ட்டு. ஜீனின்னா ஹெல்ப் பண்ணணும்னு நீங்கள் தானே சொல்கிறீங்க. நீங்கள் ஹாலிவுட் படம் தானே எடுக்கிறீங்க, ஃபேண்டசின்னா சொல்கிறீங்க. அப்போ ஜின்கள் வந்து நீங்கள் தான் நம்புறீங்க. அப்போ இதெல்லாம் நடந்திருக்கு. அது கடைசியாக அவர் சொல்கிறார், கடவுள் இதை கண்டு சினம் கொண்டார், இஸ்ரேலை அவர் முழுமையாக புறக்கணித்தார். அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், பயங்கரமான கோபம் வந்துச்சு, இனி ஜெருசலத்துக்கு வந்து நான் வந்து அருள் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து அங்கே முடிவு பண்ணியிருக்கான் அப்படின்றார். அதே தான் இயேசுவின் வாயாலும் அவர்கள் சபிக்கப்பட்டார்கள். இது மத்தேயுல 23ஆம் அதிகாரத்தில் எடுத்தீங்கன்னா டோட்டலாகவே புரியுதா, டோட்டலாகவே நீளமாகவே இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஈசா நபி அவங்கள போட்டு கழுவி கழுவி ஊற்றுவாங்க. என்ன உங்களுக்கு கேடுதான், ஒருவரையாவது உங்கள் அவர் சொல்கிறாரு, மக்கள் வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு. வெளிவேஷம் போடுறீங்களாடா ஹஜரத் மாதிரியும் இந்த உலமாக்கள் மாதிரியும், உங்களுக்கு கேடுதான். மக்கள் நுழையாதவாறு அவர்கள் முன்பாக விண்ணக வாயிலை அடைத்து விடுகின்றீர்கள். சொர்க்கத்துடைய வாசலை மூடி வச்சிடுறீங்க. ஏன்? கிதாபில் என்ன இருக்குன்னு இவனுங்க சொன்னாதானே அர்த்தம். கிதாபில் இவனுங்க என்ன இருக்குன்னு சொன்னாங்கன்னா இவங்களுடைய செயல்பாடுகளுக்கும் கிதாபுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். அதனால் என்ன பண்ணுறது, கிதாபு சொல்கிறதே இல்லை.